அழகன் தெளிவியில் என் செய்ய. ஒளியும் இருளும் உலகும் அழகன் தெளிவியில் என் செய்ய. இது என்ன கேள்வி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்றொன்றாய் அறியும், மறந்து மறந்து அறியும், அவத்தைப்பட்டு அறியும், அறிவித்தால் அறியும், இத்தனை சொல்லியாச்சு. அப்போ இந்த ஆன்மா அறியுமா அறியாதா? தானே அறிகிற தன்மை இதற்கு இல்லையா அப்படின்னா அடுத்த பாடல் சொல்றாருங்க. ஒளியும் இருளும் உலகும் உலகும் அலர்கன் அலர்கன் தெளிவியில் என் செய்ய. அப்போ ஒளி ஒரு கண் என்னது? அலர்கண். அலர்கண் என்னது? அலர்கண் என்னது? குருட்டு கண்ணு. குருட்டு கண்ணு. குருட்டு கண்ணுக்கு தான் என்ன பேரு? அலர்கண்ணு பேர். அலர்கின்ற கண் பிறக பிறக பிறகன்னு முடிக்கும், அதுக்கு ஒன்றும் தெரியாது. கண்ணுல அந்த பார்க்கிற திரை இல்லாத ஒரு கண் இருக்கா இல்லையா? அந்த கண்ணுக்கு என்ன பேரு? அலர்கண்ணு பேர். அந்த அலர்கண் என்ன செய்யும் அப்படின்னு கேட்டா, அதுக்கு வெளிச்சம் இருந்தா என்ன, இருட்டு இருந்தா என்ன? புரியுதுங்களா? சூரியன் வந்தா என்ன, வராட்டி என்ன? இதுக்கு ஏதாவது தெரிய போதா? இதுக்கு வெளிச்சம் இருந்தாலும் ஒண்ணுதான், இருட்டா இருந்தாலும் ஒண்ணுதான். அப்புறம் நல்ல அருமையான காட்சி, எங்க குற்றாலம் மாதிரி ஒரு நல்ல இயற்கையான ஒரு இடம். அங்க போய் இவனை விட்டுட்டு பாரு பாருன்னா இவனதை பார்ப்பான். அவனுக்கே கண்ணு தெரியல, அவனுக்கே கண்ணு தெரியல. அவனை போய் இங்க இயற்கை காட்சியை பாரு, ஃபாரஸ்ட்டை பாரு, நீர்வீழ்ச்சியை பாருன்னா அவனத்தை போய் பார்ப்பான். ஒன்றும் அவனுக்கு தெரியாது. அப்போ அந்த அழகன் ஆகிய அழகனுக்கு ஒளி இருந்தா என்ன, இருட்டு இருந்தா என்ன, உலகம் இருந்தா என்ன, எதுவும் என்னது என் செய்ய. அதை வச்சுட்டு அவன் என்ன பண்ண போறான்? அவனால் என்ன செய்ய முடியாது, ஒன்றும் அனுபவிக்க முடியாது, ஒன்றும் அனுபவிக்க முடியாது. அது எதுக்கு ஓம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆன்மாவினுடைய அறிவு. ஆன்மாவினுடைய அறிவு எது? அழகன். குருட்டு கண்ணு, குருட்டு கண்ணு. இதுக்கு ஒளி, ஒளிப்பொருள் எது? சிவம். ஒளிப்பொருள் சிவம். இருள் எது? ஆணவ மலம். உலகு எது? அனுபவம். உலகத்துல பெறுகிற மாயை, மாயையினுடைய சகல நிலை. இது என்னது? சகல நிலை. அது முத்தியில் இருந்தா என்ன, கேவலத்தில் இருந்தா என்ன, சகலத்தில் இருந்தா என்ன? முத்தி நிலையில் இருக்கிறது எதோடு கூடி நிற்பது? ஒளியோடு கூடி நிற்பது. ஆணவத்தோடு கூடி நிற்பது என்னது? கேவலம்னு பேர். ஆணவத்தோடு கூடி நின்றா கேவலம், மாயையோடு கூடி நின்றா சகலம்னு பேர். அப்போ எந்த நிலையில இருந்தா இந்த அறிவுக்கு என்ன பயனு? குருட்டு கண்ணுக்கு ஒரு பயனும் இல்லை, குருட்டு கண்ணுக்கு ஒரு பயனும் இல்லை. அப்படின்னா
எனக்கும் சார்ந்து.
ஆமா
எதோட சாருதோ அதோட ஒளி.
அம்மா, இந்த அப்போ என்னன்னா இந்த ஆன்மாவின் அறிவு ஒன்றையும் அறியாது. அப்ப என்ன செய்யணும்? இது அவன் தான் காட்டணும். யார் காட்டணும்? பெருமான் தான் காட்டணும். ஏன் நீ இருட்டில் இருக்கிற, நீ ஏன் இருட்டில் இருக்கிற, துன்பப்பட்டு கொண்டு இருக்கிறாய். ஆணவ மலத்தில் கிடக்கிற போது கூட உயிருக்கு நான் துன்பப்படுகிறேன்னு கூட தெரியாது. புரியுதுங்களா? துன்பப்படுகிறேன்னு கூட தெரியாது. அது ரொம்ப ஏற்கனவே உங்களுக்கு முதல் வகுப்புல சொன்னதான் எனக்கு நினைவு. எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, கையில்லாத குழந்தை, ரெண்டு கை இல்லை, ரெண்டு கால் இல்லை, ரெண்டு கண்ணும் தெரியாது, ஊமை, பச்சிளம் குழந்தை எங்க இருக்கிறது? இருட்டு அறைக்குள்ள. இருட்டு அறைக்குள்ள கதவு தாளிடப்பட்டு இருக்கிறது. அந்த குழந்தைக்கு என்ன இல்லை? கண் இல்லை, கையும் இல்லை, காலும் இல்லை, வாயு ஊமை. இப்படிப்பட்ட ஒரு குழந்தை இருட்டு அறையில கிடந்ததுன்னா இதை யார் காப்பாத்துவா? இது அது வந்து யாராவது தன்னை நான் துன்பப்படுகிறேன்னு அது சொல்ல முடியுமா? பேச முடியாது, ஊமை. சரி, அதுவா எந்திரிச்சுக்கு இது வந்து கதவை தட்டுமானா? கால் இல்லை. உருண்டு வந்தாவது கதவை திறக்குமானா? கையும் இல்லை, கண்ணும் தெரியாது, கண்ணும் தெரியாது. இப்போ இந்த குழந்தை என்ன செய்யணும்? யாரோ ஒருவர் வந்து கதவை திறந்து ஐயோ குழந்தை இவ்வளோ கஷ்டப்படுதே அப்படின்னு காப்பாத்தினாதான். இல்லைன்னா அந்த குழந்தைக்கு என்ன செய்யணும்? நான் துன்பப்படுகிறேன் என்று தன் துன்பத்தை கூட சொல்ல முடியாது. அப்படி கிடக்கிறது எது? அந்த குழந்தை. அந்த குழந்தை யாரு? நம்ம தான். நம்ம கிடக்கிற ஆணவத்துல பிறவிக்கு வராத போது நாம் அப்படிதான் கிடக்கிறோம். பெருமான் தான் என்ன செய்யறாரு? ஐயோ இது இவ்வளவு துன்பப்படுகிறது என்று அதை எடுத்து பிறவியில விடுறார். பிறவியில அவர் தான் கருணையோடு கருணையோடு எடுத்து என்ன செய்யறாரு? பிறவியில விடுகிறார். அப்போ நம்ம கேட்டு அவன் பிறவியில விடலை, கேட்டு அவன் பிறவியில விடலை. அவன் என்ன செய்கிறான்? கருணையினாலே நம்ம பிறவியில விடுகிறான். நம்ம கேட்டு அவன் எதையும் செய்யலாம். இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறோம்னா கேட்டெல்லாம் செய்யல, அவன் தான் கொண்டு வந்து விட்டுருக்கிறான், அவன் தான் கொண்டு வந்து விட்டுருக்கிறான். ஏன்னா கருணை அவன் செய்வது தகுதியினால் வருவதல்ல, இதையெல்லாம் தகுதியினால வர்றதில்லை, கருணையினாலே வருவது. அப்போ அவன் நம் மீது எத்தனை அரியைனே எளியானா எனையாண்டு கொண்டிறங்கி ஏன்று கொண்டா என்று அப்பர் சுவாமி சொன்னது மாதிரி அவன் என்ன செய்கிறாங்க? அப்படி துன்பப்படுகிறேன் என்று சொல்லக்கூட தெரியாது. உயிருக்கு துன்பப்படுகிறேன்னு சொல்லக்கூட தெரியாது. ஆனால் அவன் என்ன செய்யறான்? இதை அப்படியே எடுத்து பிறவியில விட்டு, பிறவியிலையும் இது எனக்கு பிறவி வேண்டாம், எனக்கு இது நல்லா இல்லை, திருவடி கொடுங்கன்னு இது கேட்காது, இது நல்லா இருக்கு அப்படின்னு, இது எப்படி இருக்கு, நல்லா தான் இருக்குன்னு சொல்ல. அப்போ இதை என்ன செய்யறது? கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அறிவை திருத்தி, அறிவை திருத்தி கைபிடித்து கைபிடித்து நம்ம என்ன செய்யறோம்? கொஞ்சம் கொஞ்சமா மேலேற்றி திருவடி இன்பத்தை அவன் ஊட்டுகிறான். அப்ப இதற்கு தானே அறிகிற அறிவே இல்லை. அது என்ன குருட்டு கண்ணு, குருட்டு கண்ணு. இது ஒளியில இருந்தா என்ன, இருட்டில் இருந்தா என்ன, உலகத்துல இருந்தா, இதுக்கு எல்லாம் ஒன்றும் தெரியாது, ஒன்றுமே தெரியாது. அவன் என்ன செய்யணுங்க? அவன் தான் ஊட்டணும். எதையுமே அவன் தான் ஊட்டணும். அவன் ஊட்டாம நமக்கு என்ன கிடையாது, ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை. அப்போ இது நம்ம எதற்கு நாம் என்ன சுதந்திரம் இருக்கிறது? நமக்கு ஒரு சுதந்திரம் இல்லை, ஒரு சுதந்திரமும் இல்லை. அப்போ அவன் தான் என்ன செய்கிறானுங்க, ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக நமக்கு ஊட்டி கொண்டு இது நமக்கு தெரிந்த. இப்போ என்ன கேள்வினா, எல்லாம் அவன் செஞ்சுட்டு வினையை மட்டும் என் பேர்ல எழுதுறானே, எல்லாம் சொல்றீங்க, எல்லாம் யார் செய்யறா? பெருமான் தான் செய்யறான், பெருமான் தான் செய்யறான். வினை மட்டும் யார் கணக்கு? என் கணக்கா? அவர் செய்யறதெல்லாம் நீங்கள் செஞ்சுக்குவீங்க, செய்யறதெல்லாம் நீங்கள் செஞ்சுக்குவீங்க, எல்லாம் கணக்கு மட்டும் என் கணக்கில் எழுதுவீங்களா? நான் என்ன செஞ்சேன் கேட்கலாமா இல்லையா? கேட்கலாமா இல்லையாம்மா? ஏன் கேட்கக்கூடாது? நீங்களே வினை செஞ்சிருவீங்களா? வினை நீங்களே செஞ்சிருவீங்களா? வினை உங்களால் செய்ய முடியுமாம்மா? நீங்கள் செஞ்சீங்களா? சாமி செய்ய வைக்கிறாரா? சாமி செய்ய வைக்கிறா. அப்போ அவர் கணக்கில் இல்லை எழுதணும், அவர் தானே செய்ய வைக்கிறாரு. கேள்வி புரியுதா இல்லையா? நான் செய்யணும்னா செஞ்சிட முடியுமா? நான் நினைக்கிறேன் இதை செய்யலாம், அப்படி செய்யலாம்னு ஒன்று நினைக்கிறேன், நினச்சா செஞ்சிட முடியுமா? முடியாது. இப்போ யார் செய்யணும்? அவர் தான் செய்ய வைக்கணும். செஞ்சதுக்கப்புறம் அந்த புண்ணியத்தை யார் கணக்கில் வைக்கிறது? யார் கணக்கில் வைக்கணும்? அவர் கணக்கில் தானே வைக்கணும். புண்ணியமாகட்டும் பாவமாகட்டும், புண்ணியமோ பாவமோ ஏதோ ஒன்று செய்ய வைக்கிறது யார்? பெருமான் தான் செய்ய வைக்கிறார். அப்போ செஞ்சதுக்கப்புறம் கணக்கு யார் கணக்கில் எழுதணும்? அவர் கணக்கில் எழுதணும். ஆனால் யார் கணக்கில் எழுதுறாரு? ஏன் எழுதுறாரு? ஏம்மா எழுதுறாரு? அவர் அப்படிதான் சார் எழுதுவார், அவர் அப்படிதான் எழுதுவார். இப்படியெல்லாம் செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு கணக்கு மட்டும் நம்ம கணக்கில் எழுதிடுறாரு அப்படின்னா அது சரியா இருக்கா? லாஜிக் சரியா இருக்கா? சரியா இருக்காம்மா? லாஜிக் சரியா இருக்கா இல்லையா? அது இருக்குதுன்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. ஏதோ ஒரு பதில் தானே இருக்கும். ஆமா இல்லை. அவர் அப்படிதான் எழுதுறாரு, இப்படிதான் எழுதுறாரு. ஏன் எழுதுறாரு அப்படின்னா, நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான், செய்யும் போத நான் செஞ்சேன்ல செய்யறேன்.
செய்யறது என்னமோ அவர் தான் செய்யறாரு. செய்யும் போது நீ என்னன்னு செஞ்சுட்டு இருக்கிற? நான் செஞ்சேன் நான் செஞ்சேன்னு தாயா செய்யற. ஃபேஸ்புக்ல போட்டையா இல்லையா? கொடுக்கும் போது 1000 ரூபாய் நன்கொடை கொடுக்கும்போது அப்படின்னு ஃபேஸ்புக்கில் போட்டையா இல்லையா? சிவபெருமான் கொடுத்தது நான் போட்டேன், நான் கொடுத்ததுன்னு தானே போடுறேன். அப்புறம் கணக்கு உங்க கணக்கு தான், கணக்கு உங்க கணக்கு தான். செய்ய வச்சது என்னமோ அவர் தான், செய்ய வச்சது என்னமோ அவர் தான். செய்யும்போது நீ என்ன நினைச்சு செய்யற?
நான் செஞ்சேன்.
நான் செஞ்சேன் நான் செஞ்சேன் தானே செய்யற. அதனால உங்க கணக்கு தான். அவரு செஞ்சாருன்னு செய்யு, உங்க கணக்கில் வராது, உங்க கணக்கில் வராது. என்னைக்கு செய்யறது? அதை என்னைக்கு செய்யறது? பேசுறதுக்கு நல்லா தான் இருக்கும், அப்படியெல்லாம் செஞ்சிட முடியாது. என்னது அவர் செய்யறாருன்னு நினைச்சு செய்ய முடியாது, செய்யவே முடியாது. அது அவ்வளவு. அப்படி செஞ்சுட்டா யாரு? சீவன் முத்தர். அப்படி செஞ்சீங்கன்னா நீங்க யாரு? சீவன் முத்தர். ஏகனாகி நிற்க இறைவனி நிற்க, ஏகனாகி நிற்க இறைவனி நிற்க. அப்படி நின்றுட்டா நீங்களாம் சிவன் முத்தர்.
ரூட் மாத்தி விட்டு
நிற்போம், நின்று பார்த்துருவோம், அதையும் தான் அப்படிங்கிறீங்களா? வரும், இன்று இல்லைனாலும் என்னைக்காவது வரும், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. பெருமான் கண்டிப்பாக கொடுப்பார். அப்போது அந்த வினையை இறைவன் வினைக்கு தக்கவாறு நம்மை இயக்கி கொண்டிருக்கிறான், வினைக்கு தக்கவாறு இயக்கி கொண்டிருக்கிறான். எனவே அவன்தான் காட்டணும், அவன்தான் காட்டணும். உயிர் ஒருபோதும் தனித்து ஒன்றையும் காணாது, ஒன்றையும் காணாது. எது போல? அலர்கன் போல, அலர்கன் போல. உயிருக்கு எந்த சுதந்திரமும் இல்லை. அவன் காட்டத்தான் இது காணும். அவன் காட்டுகிற போது எப்படி காட்டுவான்? 96 கருவி வச்சுக்கிட்டு தான் காட்டுவான். கருவிகளின் வழியாகத்தான் காட்டுவான், கருவியின் வழியாகத்தான் காட்டுவான். ஏன் கருவியின் வழியாக காட்டணும்? நேராக காட்டலாமே. ஏன் கருவியின் வழியாக காட்டணும்?
ஐயா நம்ம தான் அடிமை.
இப்போ பெருமான் தான் காட்டுறாரு, பெருமான் தான் காட்டுறாரு. அவர் யாரு? சர்வ வல்லமை உடையவர் தானே. பெருமான் சர்வ வல்லமை உடையவர் தானே. அதில் ஏதாவது சந்தேகம் இருக்கா? அப்போ நேராக காட்ட வேண்டியதானே. நீ வா, எனக்கு நேராக காட்டு, இவன்லாம் வேண்டாம். யாரு? 96 பேர் எதுக்கு? 96 பேர் எதுக்கு? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீ நேராக வா, நீயும் நானும் சேர்ந்து என்ன செய்யலாம்?
ஐயா நம்ம தான் லாஸ்ட் கேட்டகரியில.
நீ காட்டு, நான் பார்க்குறேன், நீ காட்டு, நான் பார்க்குறேன்.
அது நம்மளும்
இவன்லாம் வேண்டாம். யாரு? இந்த மெய்வாய் கண் மூக்கு செவி இதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீ வந்து காட்டினா நான் பார்த்துக்கிறேன். எனக்கு வல்லமை இல்லை, உனக்கு இருக்கா இல்லையா? யாருக்கு?
சாமிக்கு
பெருமானுக்கு இருக்கா இல்லையா? அப்போ நீ காட்டலாம் இல்லை, காட்டலாமா இல்லையா?
காட்டலாம்.
ஏன் காட்ட மாட்டேங்கிறாரு?
நம்ம தான் லோ கேட்டகரியில இருக்கோம்.
காட்டுவார். அவரு காட்டுவார். எதை காட்டுவார்? எதை நீ அறியணுமோ அதுக்கு ஒரு கருவி இருக்கு. ஒன்றை அறியணும்னா அதுக்கு என்ன இருக்கு? ஒரு கருவி இருக்கா இல்லையா? ஒரு வேலை செய்யணும்னா ஒரு கருவி இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையாம்மா? எந்த வேலை செஞ்சாலும் அதற்கு என்று ஒரு கருவி இருக்கா இல்லையா? நீங்கள் ஒரு டயர் கழட்டணும்னு சொன்னீங்கன்னு வச்சுங்க, ஒரு வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு, ஒரு வண்டி பஞ்சர் ஆயிடுச்சுன்னு மெக்கானிக் ஷாப்பில் போனேன்னா அவன் பார்த்தோன்னா என்ன சொல்லுவான்? ஏ 12 13 எடுத்துட்டு வாமா. 12 13 எடுத்துருவான்னு என்ன அர்த்தம்? இந்த வண்டியே டயர் கழட்டணும்னா 12 13 ஸ்பேனர் வேணும். லாரி போய் நின்றுதுன்னா என்ன செய்வான்? ஏடா 19 20 எடுமா. ஏன்னா அந்த டயரை கழட்டணும்னா அது போல்ட்டு பெருசாக இருக்கும், இன்னும் பெரிய சைஸ் எடுமா. அப்போ அந்த வேலை செய்யறதுக்கு என்ன வேணும்? அந்தந்த வேலைக்கு அது அதுக்குன்னு ஒரு கருவி இருக்கு, அது அதுக்குன்னு ஒரு கருவி இருக்கு. அந்த கருவி வச்சாதான் என்ன செய்ய முடியும்? அந்த வேலையை செய்ய முடியும். புரியுதுங்களா? நீங்க இப்ப எதை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க? உலகத்தை பார்த்துட்டு இருக்கிறீங்க. உலகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உலகத்தை பார்க்கணும்னா உங்களுக்கு எது கருவியா வரும்? மாயையை பார்ப்பதற்கு மாயை தான் கருவியா வரும். மாயையை பார்க்கணும்னா எதை வச்சு பார்க்கணும்? மாயை வச்சு தான் பார்க்கணும். அப்போ உலகத்தை பார்க்கணும்னா 36 கருவிகளை வச்சு 96 கருவிகளை வச்சுக்கிட்டு மாயைகளாலான கருவிகளினால எதை காட்டுவான்? உலகத்தை காட்டுவான். இப்போ அவன் நீ அது இல்லாமல் காட்ட மாட்டேனா? நீங்கள் என்னைக்காவது சிவம் வேணும்னு கேட்டீங்கன்னா இதெல்லாம் கட்டி விட்டுருவான், இது வேண்டாம். இந்த கருவி வச்சுட்டு எதை பார்க்க முடியாது? சிவத்தை பார்க்க முடியாது. சிவத்தை பார்க்க முடியாது. சிவத்தை பார்க்கணும்னு எது கருவியாக இருக்கும்? அருள் தான் கருவி. சிவத்தை பார்ப்பதற்கு திருவருள் தான் கருவி. அப்போ திருவருள் நேராக எதை காட்டும்? சிவத்தை காட்டும். இப்போ நமக்கு எல்லாம் எப்படி இருக்கு? நம்ம கேட்குறதே மாயை தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். மாயை கேட்கணும்னா இதை காட்டணும்னா கருவி வச்சு தான் காட்டுவார். கருவி வச்சு தான் காட்டுவார். அப்போ நீங்கள் எதை பார்க்கணும்னு ஒன்று இருக்கா இல்லையா? நம்ம இப்போதைக்கு நம்ம லெவலில் எப்படி இருக்கு? கேட்கறத பூரா உலக போகத்தை தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். எங்கே போய் சிவபோகத்தை கேட்குறோம்? ஒன்றும் கேட்கறது இல்லை. இது வேணும் அது வேணும்னு உலக போகத்தை தான் கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். அப்போ பெருமான் என்ன செய்வார்? கருவி வழியாக தான் காட்டுவார். கருவி வழியாக தான் காட்டுவார். கருவி வழியாக தான் ஊட்டுவார். அனுபவம் எது வழியாக நிகழும்? கருவி வழியாக தான் நிகழும். என்னைக்காவது பெருமானே எனக்கு இதெல்லாம் வேண்டாம், எனக்கு என்ன வேணும்? உன் திருவடி தான் வேணும், திருவடி தான் வேணும் அப்படின்னு சொல்லி சிவத்தை நீங்கள் வேண்டி நின்னீங்கன்னா இந்த கருவி இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, இது கூடினாலும் சரி, கூடாட்டியும் சரி, திருவருளே உங்களுக்கு என்னவா வந்துடும்? கருவியாக வந்துடும். திருவருளே கருவியாக வரும். அப்போ அது வரைக்கும் நமக்கு எது கருவி? இதுதான் கருவி. 96 பேரை வச்சுக்கிட்டு தான் போராடணும். இவர் வந்தாலும் என்ன செய்வார்? அப்பப்போ வருவார், அப்பப்போ போவார். அவர் சௌகரியத்துக்கு தான் வருவார், அவர் சௌகரியத்துக்கு தான் போவார். அவர் வரும்போதெல்லாம் நீங்கள் என்ன செய்யணும்? உங்கள் வேலையை செஞ்சுக்கணும்.
அதுக்கு தான் அவத்தை. அதுக்கு என்ன பேரு? அவத்தை, நிலை வேறுபாடு என்று பெயர் என்று சொல்லி இந்த அளவில் இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கின்றோம். 16 6 பாட்டு நீங்கள் பார்த்துருக்கோம். 17 நாம அடுத்த வகுப்பில் சந்திப்போம் என்று சொல்லி இந்த அளவில் வகுப்பை நிறைவு செய்கின்றோம். மதிய அமர்வு வகுப்பு இல்லை, அதனால நீ கொஞ்சம் 2 மணி வரைக்கும் எடுத்தாச்சு. நம்ம 63 விழா பவானியில் வருகிற 30ஆம் தேதி, அடுத்த வர ஞாயிறு இல்லாமல் அடுத்த ஞாயிறு 63 அருட்காட்சி அளித்தல் விழா பவானியில் நடைபெற இருக்கிறது. நான் அழைப்புதல் கொண்டு வந்திருக்கிறேன். அன்பர்கள் அனைவரும் பெற்றுக்கொண்டு தவறாது கலந்து கொண்டு திருவருள் பெறுமாறு பவானி சிவனடியார் திருக்கூட்டத்தின் சார்பாக உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ நமக்கு மதியத்துக்கு மேலே ஒரு சில அழைப்பெல்லாம் இருக்குது, அதனால் முடிச்சுட்டு கிளம்பணும். ஆனால் நம்ம அடுத்த வகுப்பில் என்னுடைய தொடர்ச்சியை சிந்திப்போம் என்று சொல்லி இந்த அளவில் நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
இல்லையா? பூஜை பண்ணு. கேட்குதா?